வெகுமாற்றமான குடியம் என்னவென்று சொல்லி சொன்னால் கடந்த முதலாம் தேதி அன்பு ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஜனாதிபதி ஒரு வீடக்காரன் ஏமாற்றுக்காரன் இரட்டை வீடதாரி என்பதை அப்படியே வெளிப்படுத்தி இருக்கிறோம் மத குருக்கள் அஹ் பொறுப்பற்ற முறையிலே இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதை அவருடைய கட்சி உறுப்பினர்களுடைய அழுத்தங்கள் காரணமாக இந்த விகாரைக்கு எதிரான தீர்மானங்களை இயற்றுவதற்கு அவர் ஒத்துழைத்தாலும் கூட அவர் ஒரு இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார் அந்த இடத்திலே சுதிர்தன் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அனுபவம் அடிப்பதற்காக மாத்திரம்தான் சுகிரன் சென்றிருக்கிறார் தமிழரசு கட்சி இந்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்பாக வந்து வாய் திறப்பது கிடையாது

别别别。 வடக்கிழக்கம் தையெட்டு சட்டவிரோத சபிகாரையை சட்டவிரோத சபிகாரையை சட்டவிரோத சபிகாரையை சட்டவிரோத சட்டவிரோத சபிகாரையை தையெட்டு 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 நீதி விரோத பென்சன நீதி விரோத பன்சன

காவல்துறை உடனே வெளியாக்க சட்டவிரோத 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 விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை நீதி விவாதி பஞ்சாயம் நீதி விவாதி பஞ்சாய சட்டவிரோத கையிட்டு வடக்கங்களுக்கும் சட்டவிரோத சபிகாரியை சட்டவிரோத சபிகாரி சட்டவிரோத சபிகாரி சட்டவிரோத சபிகாரியை நீதி <muchos> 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 <Ag muchos> <muchos> ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளுக்குள் சட்டவிரோதமான முறையிலே அமைக்கப்பட்ட இந்த விகாரை கட்டுமானம் கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் கடந்தும் இது அகற்றப்பட்டு மக்களிடம் இந்த காணிகள் ஒப்படைக்கப்படவில்லை இங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற பிக்குவுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் ராணுவத்தினரும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு தொடர்ச்சியாக உடந்தையாக இருக்கின்றார்கள் இன்றைய தினம் கூட ராணுவத்தினருடைய பைக்கோ ரக வாகனம் ஒன்று அங்கே சில வேலைகளை செய்துவிட்டு வெளியேறி சென்றதை பார்க்கக்கூடியதாக இருந்தது அனுரகுமாரை தான் ஊழல்களை கட்டுப்படுத்துவதாக அதிகாரத்து திருவங்களை கட்டுப்படுத்துவதாக சட்டத்தின் ஆட்சியை ஏற்படுத்துவதாக ஒரு புறம் சொல்லிக்கொண்டு மறுபுறத்திலே தொடர்ச்சியாக அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ராணுவ கட்டமைப்பு இந்த சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு செயல்பாடுகளிலே தொடர்ந்தும் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள் காவல்துறையினர் இந்த பிக்குவின பிக்குவை ஏற்றியாக்குகின்ற பணிகளிலும் அவருக்கான பணிவிடைகளை செய்வதிலும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இதிலே மிகவும் ஏமாற்றமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் கடந்த முதலாம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்தபொழுது மயிலட்டியிலே ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு சென்றிருந்தார் அந்த நிகழ்வுக்கு இந்த பிக்குவுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது ஆனாலும் அங்கே ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெறக்கூடும் என்பதனால் இறுதி நேரத்திலே இந்த பிக்குவை நிறுத்துவதற்காக சைவ மற்றும் கிறிஸ்தவ மத குருக்களையும் கூட அங்கே அழைக்காமல் கைவிட்டு ஆனாலும் மண்டை தீவிலே இந்த சட்டவிரோதமாக இந்த காணிகளை பிடித்து ஆக்கிரமித்து இங்கே தங்கியிருக்கின்ற இந்த பிக்குவை அழைத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார் ஜனாதிபதி என்று சொன்னால் ஜனாதிபதி ஒரு வீடக்காரன் இருமாற்றுக்காரன் இரட்டை வீடதாரி என்பதை அப்படியே வெளிப்படுத்தி ஒருபுறத்திலே ஒரு புறத்திலே தான் மக்களுடைய காணிகளை மக்களுக்கு கையளிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு மறுபுறத்திலே மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து தங்கியிருக்கிற அஹ் ஒரு குற்றவாளிக்கை குவை அழைத்து அவரிடம் ஆசை பெறுகிறார் என்று சொல்லி சொன்னால் ஜனாதிபதி ஒரு பொழுதும் அவர்கள் வந்து சட்டத்தின் ஆட்சியை அஹ் வடகிழக்கிலே நிலைநிறுத்தப் போவதில்லை சிங்களவர்களுக்கு ஒரு நியாயம் தமிழர்களுக்கு ஒரு நியாயம் என்பதைத்தான் அவருடைய அந்த செயல்பாடுகள் வெளிப்படுத்தி நிற்கின்றது இருந்தாலும் எண்களை பொறுத்தவரையிலே இது தமிழ் மக்களுடைய இருப்பு சார்ந்த பிரச்சனை இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படுவது என்பது எதிர்காலத்திலே வடகிழக்கிலே தமிழர்களுடைய தேசம் பாதுகாப்பாக இருக்கப் போகிறதா இல்லையா என்பதனை தீர்மானிக்க போகின்ற விஷயம் அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மக்களோடு சேர்ந்து இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடுவோம் அந்த வகையிலே நாளைய தினம் பௌர்ணமி தினம் இந்த பௌர்ணமி தினத்திலே வளமையாக இதற்கு எதிராக நடைபெறுகின்ற இந்த போராட்டம் நாளை காலை ஆறு முப்பதிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெறும் மக்கள் பெருவாரியாக திரண்டு வந்து இந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராக அனுராகுமாரவினுடைய இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராக திரண்டு எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிரான இந்த போராட்டத்திலே பெருவாரியாக திரண்டு எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இந்த பொருட்கள் சொல்லியிருக்கிறார் எந்த இல்ல அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது அது அவர்களுடைய ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையை அல்லது போலி தான் அது வெளிப்படுத்தி நிற்கிறான் அந்த கருத்து வெளிப்படுத்தி நிற்கின்றது என்னை பொறுத்தவரையிலே வந்து மதங்களுக்கிடையில் ஒரு சமத்துவம் நிலவ வேண்டுமாக இருந்தால் மதவாதம் ஒழிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒழிக்கப்பட வேண்டு இருந்தால் மதங்களும் சகல இனங்களும் சமத்துவமாக வாழ்கின்ற நிலைமை உருவாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டத்தின் ஆட்சி என்பது மிக முக்கியமானது அந்த வகையிலே சட்டத்திற்கு முன்னால் அஹ் எல்லா மதங்களும் ஒன்று அந்த வகையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அது விகாரை கட்டிடமாக இருக்கலாம் இந்து கோயில் கட்டிடமாக இருக்கலாம் அல்லது ஆலய கட்டிடமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் அது சட்டவிரோதமாக இருந்தால் சட்டவிரோதம்தான் அது அகற்றப்படும் அது ஒரு இனத்துக்கு இன ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி சொன்னால் அந்த அச்சுறுத்தல் அகற்றப்பட்டு இனங்களுக்கு இடையிலே புரிந்துணர்வு ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் ஒரு கதை ஒரு ஒரு கதைக்கு அவர் சொல்லுகிற அந்த மதகுரு சொல்லியிருக்கக்கூடிய விடயம் நூறு வீதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே இந்துக்களுடைய காணியிலே அவ்வாற கட்டிடம் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த மக்கள் அதை விரும்பி அதிலே ஆட்சேபனை இல்லாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது வேற பிரச்சனை ஆனால் அதுவும் சட்டவிரோதம் என்றால் விரோதம்தான் ஆனால் இங்கே தமிழர்களுடைய பூர்வீக காணியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கே ஒரு பௌத்த விகாரியை கட்டிக்கொண்டு சுற்றி இருக்கிற பிரதேசங்களையும் ஆக்கிரமிப்பதற்கு அவர்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஒரு ஆக்கிரமிப்பு முயற்சியை மேற்கொள்ளுகின்ற பொழுது வந்து இது இடையிலே மேலும் பகையை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கிறது ஆகவே அதை ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது மத குருக்கள் பொறுப்பற்ற முறையிலே இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதை அவர்கள் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தாய்மையான வேண்டுகோள் தவிசாளர் சபையிலே எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அழுத்தங்கள் காரணமாக இந்த விகாரைக்கு எதிரான தீர்மானங்களை இயற்றுவதற்கு அவர் ஒத்துழைத்தாலும் கூட அவர் ஒரு இகட்டை வேடம் கொண்டிருக்கிறார் இந்த விகாரியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இந்த ராணுவ ஜனாதிபதி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ராணுவம் காவல்துறை மற்றும் இந்த பிக்கு எல்லோருமே அதை ஆக்கிரமித்து தொடர்ந்தும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிற பொழுது அந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு ஜனாதிபதி தலைமையில் இருக்கக்கூடிய இராணுவமும் காவல்துறையும் முழுமையான பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது மயிலட்டி துறைமுகம் கூட இன்று தென்னிலங்கை மீனவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு யாழ்ப்பாண மீனவர்கள் அல்லது வடமாகாணத்து மீனவர்கள் அந்த துறைமுகத்தை உரிய முறையிலே பயன்படுத்த முடியாமல் அது பேரணவாதிகளுடைய ஆதிக்கத்துக்குள் சிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அபிவிருத்திக்காக வந்து அடிக்கல் நாட்டுவதற்கு ஜனாதிபதி வருகிற பொழுது இது சர்வதேச சமூகத்தையும் தமிழ் மக்களை வெகுமாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அவர் அங்கே வருகின்றார் அந்த இடத்திலே சூரியதன் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவர் அந்த இடத்திலே சென்று ஜனாதிபதிக்கு ஜனாதிபதியை வரவேற்கின்ற ஒரு செயல்பாட்டிலே அவர் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் இங்கே இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை அவர்கள் நிறுத்திக் கொள்ள தேவையில்லை என்கின்ற ஒரு செயல்பாட்டைத்தான் அவர் வெளிப்படுத்துகிறார் அந்த மயிலட்டி துறைமுகத்திற்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அவர் இந்த அனுராவினுடைய ஆக்கிரமிப்பு செயல்பாடுகளுக்கு அனுமதி வழங்குகிற விதமாக ஒத்துழைப்பு வழங்குகிற விதமாகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கிறார் அரசு அதிகாரிகள் செல்லலாம் அது அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கலாம் ஆனால் இவர் இவருக்கு என்ன தேவை இருக்கிறார் செல்ல வேண்டிய தேவை அந்த பிரபுக்கு வெள்ளடிப்பதற்காக தான் சுகிர் சென்றிருக்கிறார் இன்று இந்த ஆக்கிரமிப்பு செயல்பாடுகள் வந்து நிறுத்தப்படாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இவர்கள் போன்றவர்கள் வந்து பாம்புக்கு தலையை பாம்புக்கு வாழையும் மீனுக்கு தலையையும் காட்டிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே இது எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தமிழரசு கட்சி இந்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்பாக வந்து வாய் திறப்பது கிடையாது வாய் திறப்பது கிடையாது இருக்கிறவர் வந்து அந்த பொழுது வந்து அந்த அந்த இடத்துக்கு போய் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த இடத்திலே வந்து கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும் ஜனவரி முப்பத்தி தேதி நீங்கள் இந்த ஆண்டு யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட பொழுது வந்து உங்களிடம் இந்த விகாரை தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது நீங்கள் இந்த ஒரு வார்த்தையும் கூறாமல் சென்றிருந்தீர்கள் அந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து தீர்த்து வைப்பீர்கள் என்ப என்று உங்களுடைய பரவாரங்கள் எல்லாம் கதை சொல்லி இருந்தார்கள் ஆனால் இன்று வரை தீர்த்து வைக்கப்படவில்லை அந்த காணி உரிமையாளர்கள் வீதியிலே நின்று போராடுகிறார்கள் இதற்கென்ன பதில் என்று கேட்டிருக்க வேண்டும் சுகிந்தருடைய சபையிலே அங்கம் வகிக்கிற இந்த வட்டாரத்தினுடைய உறுப்பினர் இந்த காணிக்கு சொந்தக்காரன் இந்த காணி உரிமையாளர்கள் மயிலட்டிக்கு அண்மையாக நின்று போராடுகிற பொழுது ஸ்ரீலங்கா காவல்துறை அவர்களை அடித்து விரட்டுகிறார் அந்த நேரத்திலே வந்து சுகிந்தர் ஜனாதிபதியை வரவேற்கிற நிகழ்விலே மயிலிட்டி துறைமுகத்திலே போய் கலந்து கொள்ளுங்கள் என்றால் ஆக்கிரமிப்பாளர்களுடைய பக்கத்தில் இவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் இவ்வாறு இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதை தவிர வேறு வேறு எங்களுக்கு கிடையாது இதே எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்